om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் விதியை மாற்றி அமைத்து இனி உனக்கான விஷயங்களெல்லாம் உனக்கு நல்லதாகவும் சாதகமானதாகவும் நடக்கும்படி எல்லா வேலைகளையும் முடித்து விட்டேன். இனிமேல் நீ யாரையும் எதற்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். ஏனெனில் மற்றவர்களை நீ நம்பியிருந்தால் அது நிச்சயம் உன்னை ஏமாற்றத்தில் தான் தள்ளிவிடும். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னை உயிராய் நினைக்கக்கூடிய உன் அப்பன் முருகன் உனக்கு அருகிலேயே தான் இருக்கப் போகிறேன். நீ வீணாக எல்லாவற்றையும் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே வருந்தாதே என் செல்வமே. உனக்கு தேவையான எல்லா விஷயங்களும் விரைவில் உன்னை தேடி வரதான் போகிறது. வெள்ளம் தலைக்கு மேல் வருவது போன்ற சூழ்நிலைகள் வந்துவிட்டதே என நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். அத்தனையையும் உனக்கு சாதகமாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த முருகனை நீ நினைத்து விட்டாலே நல்ல திருப்பங்கள் உன் வாழ்வில் வந்துவிடும் என்பதை நீ அறிவாய்தானே. ஆழமாக எந்த பொருளின் மீதும் எந்த விஷயத்தின் மீதும் எந்த மனிதர்களின் மீதும் நீ அன்பை வைத்தாலும் நிச்சயம் நீ வருத்தப்படக்கூடிய துன்பப்படக்கூடிய சூழ்நிலைகள் தான் உருவாகும். எதையும் ஆழமாக யோசித்து குழம்பி தவிக்காதே. எல்லாவற்றையும் உன் அப்பன் முருகன் என் பொறுப்பில் விட்டுவிடு. உன் மனதில் எது குறைகளாய் இருக்கிறதோ, எது உனக்கு கவலைகளை கொடுக்கிறதோ அதையெல்லாம் சரி செய்து உனக்கான நிவர்த்தியையும் உனக்கான நிம்மதியையும் நான் கொடுப்பேன். நீ யாரை தேடி போகிறாயோ, யார் உனக்கு ஆறுதலாய் இருப்பார்கள் என நம்புகிறாயோ அவர்கள் உருவத்திலேயே நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ கலங்காதே என் செல்வமே. யாரை பார்த்ததும் உன்னுடைய இதயம் இலகுவாகிறதோ, உன் மனம் அமைதியாகிறதோ அவர்கள் மூலமாகவே நான் உனக்கு நன்மைகளை செய்து கொடுக்க வந்துவிட்டேன். உனக்கு பிரியமானவர்கள் எல்லாரும் உன்னை சுற்றி இருக்கும்படி உன் அப்பன் முருகன் நான் வழி சொல்லப் போகிறேன். உனக்கான வழித்துணையாய் இருக்கப் போகிறேன். என்னுடைய அன்பும் ஆறுதலும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாய் இருக்கும்போது இனி நீ கவலை கொள்ளும்படி ஏதேனும் நடக்க விடுவேனா என்ன? எல்லா சோதனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்கப் போகிறேன். வாழ்க்கையில் முருகன் நாமத்தை தவிர நிரந்தரம் என ஒன்றுமே இல்லை என்பதை நீ புரிந்து கொள். எல்லா விஷயங்களும் இங்கு மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மாயையான செயற்கை விஷயங்கள். ஆனால் நீ என்னுடைய திருநாமத்தை முருகா முருகா என துதித்தாலே வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும். உன் வாழ்வில் உனக்கான இடத்தை தக்க வைக்க புயலே வந்தாலும் அதை சமாளிக்கும் திறமையையும் நம்பிக்கையும் நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நில். உன் வாழ்க்கையில் நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன் என் செல்வமே.
நிச்சயமாக நீ எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக கைகூடி வரும்படி செய்யத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு நீ என்னை வணங்கினால் எல்லா இடமும் உனக்காக நான் வந்து நிற்பேன். எனக்காக நீ எந்தவித கஷ்டமும் எந்தவித பூஜையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. நிறம் மாறும் மனிதர்களுக்கு நடுவில் இதுதான் என்னுடைய நிலைப்பாடு என நிலை உறுதியாக தானே இருக்கிறாய். என்ன நடந்தாலும் நான் நானாக தான் இருப்பேன் என உன் மனசாட்சிக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறாய் தானே. அது ஒன்றே எனக்கு போதும். இதுநாள் வரை நடந்ததையெல்லாம் விட்டுவிடு. இனிமேல் நடக்கப் போவது என்ன என்பதில் மட்டும் நீ கவனம் செலுத்து. நாளை என்ன நடக்கும் என்கிற எதிர்பார்ப்புகளிலும் நேற்று நடந்த கடந்த கால நினைவுகளிலுமே உன் நேரத்தை வீணாக்காமல் கடந்த கால கற்பனைகளை பற்றியும் கவலைப்பட்டு யோசித்து வருத்தப்படாமல் இந்த நிகழ்கால வாழ்க்கையை நீ வாழப்பார். உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் உனக்கு நிகழ்த்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. ஒருவன் வாழ்வில் எவ்வளவு துன்பங்களை சந்தித்தாலும் சரி, என்னை நம்பி வழிபட ஆரம்பித்து விட்டால் அவனை மட்டுமல்ல அவன் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை என நான் அத்தனையையும் என் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டு விடுவேன் என் செல்வமே. அப்படிதான் ஒரு பக்கம் விதியும் இன்னொரு பக்கம் உன் கர்ம வினையும் சேர்ந்து உன்னை பாடாய்படுத்தினாலும் எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுப்பதற்காக நான் வந்துள்ளேன். உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனையும் துன்பமும் இனி இருந்த தடம் தெரியாமல் விலகி போகப் போகிறது. என்னை பற்றியும் என்னுடைய லீலைகளை பற்றியும் நீ காதுகளால் கேள்விப்பட்டதெல்லாம் இப்போது உண்மைதான் என்பதை நீயே உணர்ந்து கொள்ளும்படி என்னுடைய அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன். உன் வாயாலும் மனதளவிலும் நீ என்னிடம் கேட்ட எல்லா வேண்டுதல்களும் எல்லா பிரார்த்தனைகளும் இப்போது நிறைவேறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. மெல்ல மெல்ல உன்னை தட்டி கொடுத்து உன் வாழ்க்கையின் இவ்வளவு தூரத்திற்கு உன்னை கூட்டிக் கொண்டு வந்த நானே இப்போது மேடுகளிலும் உன்னுடைய வாழ்க்கையின் உச்சத்தையும் நீ தொடும்படியும் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கைக்கான அஸ்திவாரமாய் உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? பரம்பொருளே நீ என என்னை அழைத்தாலும் சரி, om saravanabhava என அழைத்தாலும் சரி, அல்லது முருகா என்று அழைத்தாலும் சரி, முத்து குமரா என்று அழைத்தாலும் சரி, நீ கூப்பிட்ட குரலுக்கு எங்கிருந்தாலும் ஓடி வந்து உனக்கான நல்லதை செய்து தர நான் தயாராக இருக்கிறேன். காத்திருந்து காத்திருந்து என் வாழ்க்கை வெறுமையாகிவிட்டதே என யோசிக்காதே. நீ சிந்திய கண்ணீரின் வலி, உனக்குள் இருக்கும் தவிப்பு எல்லாவற்றையும் புரிந்த உன் அப்பன் முருகன் இனிமேலும் இந்த சூழ்நிலை தொடரும்படி விட்டு வைக்க மாட்டேன். எல்லா விஷயங்களையும் உனக்காக சரி செய்ய நானே களமிறங்கி விட்டேன் என் செல்வமே.
உன் வாழ்வில் மாயையாய் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரி செய்து இப்போது உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு நான் வந்துவிட்டேன். உன்னை பாதுகாக்க நான் இருக்கும்போது யாருமே இனி உனக்கு தீங்கிழைக்க முடியாது. நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் நான் உனக்கு வெற்றியை தரப்போகிறேன். இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு என நான் ஆலோசனை கூறினேன். ஆனால் நீயோ, அப்பா முருகா, எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது, உடனே என் வாழ்வில் மாற்றங்கள் வந்தாக வேண்டும், என்னுடைய இந்த கஷ்ட நிலையை நீங்கள் போக்க வேண்டும் என என்னிடம் வேண்டி விட்டாய். இனிமேலும் அது உன் வாழ்வில் தொடரும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். எல்லா துன்பங்களையும் உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைத்து உனக்கு சதி செய்யக்கூடிய விதியையும் உன்னிடமிருந்து நான் விலக்கி வைக்கப் போகிறேன். எல்லா ஆபத்துகளும் பிரச்சனைகளும் வருவதற்கு எது காரணமாக இருந்தது என்பதை இப்போது நீ அறிந்து கொள்ளப் போகிறாய். ஆம் என் செல்வமே, விதியின் சதி இருந்தாலும் அதை மதியால் வெல்லலாம் என்கிற உன்னுடைய நம்பிக்கைப்படியே உனக்கு சதி செய்த விதியிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான விதியையும் மாற்றி எழுதப் போகிறேன். நீ எதிர்பார்த்ததே இப்போது உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. மனம் தளராமல் முயற்சி செய்து கொண்டே இரு. அந்த விதியும் இப்போது புறமுதுகு காட்டி உன்னிடமிருந்து விலகி ஓடப்போகிறது. வாழ்க்கை என்பது எப்போதும் ஒளியை கொடுத்து கொண்டே இருக்கும் சூரியன் கிடையாது. எப்போது பார்த்தாலும் முழுமையாய் நித்தமும் காலையில் வந்து விடுவதற்கு. வாழ்க்கை என்பது அழகான நிலவை போன்றது. அதில் வளர்பிறை தேய்பிறை என எல்லாம் இருக்கும். ஒரு நாள் அது மறைந்தும் போகும். அதே போலதான் உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தேய்பிறையாய் தேயச் செய்து கடைசியில் ஒரு நாள் உன் வாழ்வில் இல்லாமலே போகும்படி நான் செய்ய போகிறேன். இது நாள் வரை உன் வாழ்வில் நடந்ததை நினைத்து வருந்தாதே. ஐயோ இப்படி நடக்கிறது என இப்பொழுது நடக்கும் விஷயங்களையும் நினைத்து கலங்காதே. இனி என்ன நடக்குமோ என்பதை பற்றி யோசித்து வருந்தாமல் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாய் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என நம்பு. நான் உனக்காக இருக்கும்போது நீ பயம் கொள்ளக்கூடாது என் செல்வமே. இனி எல்லாமே உன் எண்ணம் போலவே நடக்கும். உன் மனபாரத்தை மட்டும் என்னிடம் விட்டுவிடு. வாழ்க்கை என்பது நேராக போடப்பட்ட தார் சாலை கிடையாது. அது வளைந்து நெளிந்து ஆடி அசைந்து போகத்தான் செய்யும். கரடு முரடான பாதை போல் இருக்கும் உன் வாழ்வில் இன்ப துன்பங்கள் எல்லாம் கலந்து வருகிறதே என நினைக்காதே. துன்பங்களை துரத்தி அடித்து இன்பங்கள் என்றும் நிரந்தரமாய் உனக்கு கிடைக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கவலைப்படாதே, எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும்.